தேவ சமூகத்திலே தேவனும் நானும் என்று சொல்லி அந்த அதிகாலையிலே நாமும் அவரும் இணைந்து நின்று தேவ சமூகத்தில் நிற்கிறோம். இந்த நேரத்தை கர்த்தருடைய கரத்திலே நாம் கொடுப்போம். பரிசுத்த பிதாவே, அடியனை மறைத்து நீர் எங்களோடு கூட பேசு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். செய்திக்கு நேராக யோவான் 20ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை யாராகிலும் ஒருவர் வாசிக்கலாம். யோவான் 20ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனம். வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையிடத்திற்கு வந்து போதும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த 20ஆம் அதிகாரத்தை உங்கள் கைகளில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மகதலேனா மரியாள் என்று சொல்லுகிற தேவ மனுஷியை குறித்து உங்களுக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தைகளை நான் தியானிக்கப் போகிறோம். யோவான் 20ஆம் அதிகாரத்தினுடைய இந்த மகதலேனா மரியாளும் தேவனும் என்று சொல்லுகிற ஒரு செய்தி. முதலாவதாக அன்புள்ளவள் என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷி என்று சொல்லலாம். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் அன்புள்ளவள். ஏன் அப்படி சொன்னா, தேவனும் தேவ மனுஷியும் இணையும் பொழுது தேவ சமூகத்திலே அன்புள்ள ஒரு பாத்திரமாய் அந்த ஸ்திரியானவள் மாறுகிறாள். தேவனோடு கூட யார் இணைந்து நிற்கிறார்களோ, அதிகாலை தேவ சமூகத்திலே வந்திருக்கிற நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனோடு கூட நாம் இணைந்து இருக்கும் பொழுது அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் ஒரு பெரிய மேன்மையும் உண்டாக்குறது. முதலாவது காரியம், பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து குறித்த ஒரு பெரிய அன்புள்ள ஒரு ஸ்திரீ. இந்த 20ஆம் அதிகாரத்தை நாம் பலமுறை தியானித்திருக்கிறோம். உயிர்த்தெழுதலுடைய அந்த செய்திகளை கேட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட செய்தியில இந்த ஸ்திரீயானவள் இருட்டுக்கு முன்பாக நான் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், இயேசுவை தேடி போன அனுபவம். கல்லறை தோட்டத்துக்குள்ளாக போகிற இந்த ஸ்திரீயானவள் அந்த இருட்டான சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு தேவனோடு கூட தேவனை பார்க்க வேண்டும், இயேசுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு ஆர்வமான ஸ்திரியை குறித்து இந்த வேதம் சொல்லுகிறது. அதனுடைய 15வது வசனத்தை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் வாசிக்கலாம். இயேசு அவளை பார்த்து, ஸ்திரியே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார். போதும், தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். பாருங்க, கண்ணீரோடு பாரத்தோடு தேவ சமூகத்தில் இயேசுவை பார்க்க வேண்டும், இயேசுடைய கல்லறைக்கு போக வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு பெரிய ஆர்வமுள்ள ஒரு ஸ்திரீ. அப்படியானால் பூரண அன்பு இயேசு கிறிஸ்துவிடத்தில் வைத்த இந்த ஸ்திரீ. அப்போ தேவ சமூகத்தில் உங்களை பார்த்து சொல்ல முடியும். யோவான் 20ஆம் அதிகாரம் 20ஆம் அதிகாரம் இரண்டாவது வசனம் 13, 14 பார்க்கும் பொழுது அறியாமை உள்ளவளைப் போல இருக்கிறதை குறித்து பார்க்க முடிகிறது. இயேசு பேசினாலும் இயேசுவோ யார் என்று தோட்டக்காரன் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள். ஆனாலும் இயேசுவின் மேலே ஒரு பெரிய அன்பு வைத்த இந்த ஸ்திரீயை போல நாமும் கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு பெரிதான அன்பு காண்பிக்கிற அனுபவத்துக்குள்ளாக திருச்சபை மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, நேற்றைக்கு தானியேலை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு தேவ சமூகத்திலே இந்த மகதலேனா மரியாளை குறித்து நாம் தியானிப்பதற்கு காரணம் என்ன சொன்னால், அறியாமையிலும் பேசுகிற ஒரு அனுபவம் உள்ள ஒரு ஸ்திரீ. ஏன் அழுகிறாய் ஸ்திரீயே, நீ ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று சொன்னால் இயேசு கேட்கிறார். நான் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் அதுதான். நாம் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவருடைய அருகிலே நாம் பல ரீதியிலே தேடி வரும் பொழுது நம்மகிட்ட இயேசு கேட்கிற, என்னமா உனக்கு வேணும், நீ ஏன் அழுகிறாய், ஏன் பாரப்படுகிறாய், உன் பிரச்சனை தான் என்ன என்று கேட்கும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் இயேசு தீர்வு கொடுக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறபடி மகதலேனா மரியாள் அறியாமை உள்ளவளைப் போல தேவ சமூகத்தில் நிற்கிறாள். கண்ணீரோடு கூட பாரமாய் சுமையோடு கூட நின்று கொண்டிருக்கிறாள். நான் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் அதுதான். அந்த காலை வேளையில தேவ சமூகத்தில் ஏதோ ஒரு அறியாமை கூட தேவ சமூகத்தில் நாம் கடந்து போகும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தருடைய சத்தம், கர்த்தருடைய தொனிக்கிற சத்தம், எதற்காக நீ வந்தாய், உனக்கு என்ன தேவை, நீ யாரை பார்க்க வந்தாய், என்ன விஷயம், உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிற ஒரு தேவனைத்தான் நீங்களும் நானும் இந்த அதிகாலையில் தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த அதிகாலையில தேவ சமூகத்தில் அவரோடு கூட இணைந்து நிற்கிற அந்த அனுபவம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தினுடைய அனுபவம். அல்லேலூயா. இந்த மகதலேனா மரியாள் தேவ சமூகத்திலே அழுதவள், அழுதவள் மட்டுமல்ல, அறியாமை பேசிக் கொண்டிருக்கிறாள். இயேசு முன்னாடி உயிர் தெழுவேன் என்று சொன்ன இந்த வார்த்தை எல்லாருக்கும் தெரிந்திருந்தும், ஆனால் வேதம் சொல்லுகிறபடி இவள் அதையெல்லாம் யோசிக்காதபடி கல்லறை தோட்டத்திலிருந்து என் இயேசுவை யாரோ இழுத்து கொண்டு போய்விட்டார்கள், யாராவது பார்த்தீர்களா, எங்கேயாவது ஒரு பார்த்தீர்களா, நான் போய் எடுத்துக்கொண்டு வருகிறேன், என் இயேசு எனக்கு தேவை, என் இயேசு எனக்கு வேண்டும் என்று சொல்கிற அந்த அனுபவத்துக்குள்ளாக இன்றைக்கு பலரும் பல உலக காரியங்களுக்காக இயேசுவை பின் இயேசு வேண்டாம் என்று சொல்லி ஓடுகிற அந்த அனுபவத்தில் இருக்கும் பொழுது இந்த ஸ்திரீயானவள் இயேசு எனக்கு வேண்டும், இயேசு எங்கே இருக்கிறார், அவர் மரித்தது உண்மைதான், அவர் யாராவது எடுத்துக்கொண்டு போனா எங்களுக்கு சொல்லுங்க, நான் போய் எடுக்கிறேன் என்று சொல்கிற அந்த ஆர்வமான மகதலேனா மரியாளும் தேவனுமான ஒரு ஐக்கியம் இருந்ததைப் போல தேவ சமூகத்தில் நீங்களும் நானும் இந்த காலை வேளையில ஒரு ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, யோவான் 20ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை பார்ப்போமானால், அவள் அறிந்து கொண்டாள், அறியாதவள் அறிந்து கொண்டாள். இயேசு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறபடி போதகரே என்று சொல்லி கூப்பிடுகிற அந்த அனுபவத்துக்குள்ளே இயேசுவை அறிந்து கொண்டாள். மகதலேனா மரியாளை போல நாமும் இயேசுவை ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு போதகரே என்று சொல்லி கூப்பிடுகிற அந்த சத்தத்தை தேவன் கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இந்த காலை பொழுதுல தேவ சமூகத்திலே நாம் அவரோடு கூட இணைந்து நிற்கிறோமானால் இந்த அதிகாலை ஜெபம் தேவனோடு கூட இருக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளாக இயேசுவை அறிந்து கொண்டவர்கள் மாத்திரம்தான் அதிகாலையில் அவரை தேடுவார்கள். அல்லேலூயா. உண்மையாய் அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்கள் இயேசுவை அறிந்து கொண்டவர்கள். அல்லேலூயா. அதிகாலை இருட்டோரமாய் தேவனாகிய கர்த்தர் இயேசுவை பார்ப்பதற்கு கல்லறைக்கு கடந்து போகிறார். இன்னைக்கு நம்மெல்லாம் கல்லறைக்கு போனோம்னா பயம் நம்மளை தேடி வரும். கல்லறையா இருட்டா இருக்கும், ஐயோ அங்க போக முடியாது என்று சொல்ல சூழ்நிலைகள் உண்டாகும். ஆனால் இந்த ஸ்திரியானவள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிற அந்த உன்னதத்துடைய ஆர்வத்தோடு கூட தேவனை எப்பொழுதுமே என்னோடு கூட வைத்துக் கொள்ள வேண்டும், அவர் என்னோடு கூட பேச வேண்டும், எனக்கு தரிசனம் தர வேண்டும், என்னோடு கூட இடைபட வேண்டும் என்று சொல்கிற ஒரு தாகமான ஒரு தாகம் மகதலேனா மரியாளுக்குள்ளாக இருந்தது. அப்படியாக நீங்களும் நானும் இந்த அதிகாலையில் அவரை தேடுகிற அனுபவத்துக்குள்ளாக அவரோடு கூட இணைந்து நிற்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அடையாளத்தினுடைய ஒரு ஸ்திரீயை கர்த்தர் காண்பிக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அழுதவள், அறியாமல் இருந்தவள், இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பை காண்பிக்கிறவள், இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை ருசித்து பார்த்தவள், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக இருந்த 20ஆம் அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், அகமகிழ்ந்தவள் இயேசுவை பார்த்த உடனே என்ன செய்வதென்று தெரியாத நிலைக்குள்ளாக மாற்றப்பட்டு தேவ சமூகத்தில் ஒரு அகமகிழ்ந்தாள், ஒரு சந்தோஷம். இயேசுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆர்வத்தோடு வந்த அந்த கல்லறைக்கு முன்பாக என் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே அகமகிழ்ந்து இயேசுவை பார்த்த உடனே என்ன செய்வதென்று தெரியாத நிலைக்குள்ளாக இந்த ஸ்திரியானவள் மாறினாள். என் அன்பான இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களை பார்த்து இந்த காலை வேளை கர்த்தர் நம்மளை எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? அகமகிழ வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, நம்ம என்ன செய்வதென்றே தெரியவில்லை. திடீரென்று சொல்லி விமான நிலையத்திலே நின்று கொண்டிருக்கிற தன்னுடைய குழந்தை அப்பாவை பல வருஷம் கழித்து அப்பாவை பார்ப்பதற்காக அந்த ஏர்போர்ட்டில் நின்று கொண்டிருக்கிறாங்க. நின்று கொண்டிருக்கிற அந்த ஒரு சிறு குழந்தை அப்பாவை அங்கங்கே தேடுது, லிஸ்ட்டை பார்க்குது. அப்பாவுடைய விமானம் இறங்கியாச்சு, அப்பா இப்ப வரப்போறாங்க, அப்பாவை எப்படி ஆகிலும் பார்ப்பேன் என்று சொல்கிற ஒரு நிச்சயமான ஒரு ஆசையோடு இருக்கும் பொழுது தகப்பன் ஒளித்து அப்படியே கடந்து வருகிறார். அந்த பிள்ளையினுடைய சின்ன பிள்ளையினுடைய தோளை தட்டுகிறார். இது ஒரு அதிர்ச்சியாய் பார்க்கிறது. அதிர்ச்சியாய் பார்த்த உடனே ஓடி போய் அப்பாவை அப்படி துள்ளி குதித்து அது மார்போடு சேர்த்து அணைக்கிறது. நான் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், அன்றைக்கு அந்த பிள்ளையினுடைய மனமகிழ்ச்சி என்ன செய்வதென்று தெரியாது. அப்பாவை பல வருஷம் கழிச்சு பார்க்கிறோம் என்று சொல்கிற ஒரு பெரிய சந்தோஷம். இதுதான் மகதலேனா மரியாளும் பெரிய சந்தோஷம். இயேசுவை பார்த்து விட்டேன், இயேசுவை பார்த்து விட்டேன், எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியல, நான் அகமகிழ்கிறேன். இயேசுவை பார்த்ததில் ஒரு பெரிய சந்தோஷம் என்று சொல்லி இயேசுவை பார்த்ததை பேதுருவினிடத்தில் சீஷரிடத்தில் ஓடுகிறார். ஓடி போய் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக இயேசுவை கண்டேன் என்று சொல்லுகிற அந்த சூழ்நிலைகளுக்குள்ளாய் கடந்து வருகிறது. என்ன செய்வேன் என்று தெரியாத அளவுக்கு தேவனுடைய சமூகத்தில் ஓடின அந்த அனுபவங்கள் உங்களை பார்த்து இந்த காலை வேளையில் சொல்லுகிறேன். இயேசுவை பார்ப்பதற்கு, அவரை பார்த்து அகமகிழ்வதற்கு நாம் பிரயாசப்படுகிறவர்களாய், தேவனுடைய பிள்ளைகளாய், அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளை கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். அதிகாலையில் எழும்புவது கொஞ்சம் கஷ்டம்தான். அதிகாலை இயேசுவை தேடுவது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதிகாலை தேடுவதற்கு கொஞ்சம் ஐயோ கொஞ்சம் டயர்டு தான். ஆனா அதை யோசிக்காதபடி இயேசுவை அதிகாலையில் எழும்பி அவரை தேடி அவர் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு அவருடைய சமூகத்தில் அகமகிழ்ந்து கர்த்தர் என்னோடு கூட பேசினார் என்று மற்றவர்களிடத்தில் பேசக்கூடிய அதிகாலை ஜெபத்தை ஒரு நாளிலும் நீங்களும் நானும் விட்டு விடாதபடிக்கு தேவனோடு கூட இருக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளே நாம் திருச்சபை மாற வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் இந்த காலை வேளை நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நீ அகமகிழ வேண்டும். அல்லேலூயா. நீ அகமகிழ வேண்டும். என்ன செய்வதென்று தெரியாத நிலைமை. இன்னைக்கு நம்மளும் அப்படிதான். நம்ம அறையில இயேசு வந்துட்டார்னு, ஆண்டவரே என் அறைக்கு நான் பாத்திரவான் அல்ல, என்னுடைய அறையில நீ பேசுவதற்கு பாத்திரவான் அல்ல என்று சொல்லி அப்படி ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி வந்தாலும் அதற்கு தகுதி இல்லாதவனாய் நிற்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இதே போலதான் இயேசுவை கண்ட உடனே அறியாதவளை போல நிற்கிறாள். ஐயோ அகமகிழ முடியாதபடிக்கு நிற்கிறாள். நான் உங்களை பார்த்து சொல்ல முடியும், கொஞ்ச நேரத்தில் இயேசுவை பார்த்து இயேசு நான் தான் என்று சொல்லுகிறார். நான் தான் என்று சொன்ன உடனே ஒரு மாற்றங்கள் கடந்து வருகிறது, ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆமென். நம்ம அதிகாலை நம்ம தேடும் பொழுதே ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவர் நம்ம கூட இருக்கிறார் என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி. தேவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சி. இங்கே வேதம் சொல்லுகிறது, யோவான் அதனுடைய 20:17 அழைக்கப்பட்டவளாய் அனுப்பப்பட்டவளாய் இருந்தாள். வேதம் சொல்லுகிறது, இந்த ஸ்திரீயானவள் தேவனோடு கூட இருந்தது நிமித்தமாய், தேவனை எதிர்பார்த்தது நிமித்தமாய், தேவனுடைய அழைப்பு அந்த ஸ்திரீக்கு மேலே இருந்தது. நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீ அவர்களுக்கு சொல் என்று சொல்லி தேவனுடைய அழைப்பு அந்த ஸ்திரீக்கு மேல் வருகிறது. வேதம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவள் அனுப்பப்பட்டவள். அழைப்பு இருந்தால் அழைப்பு இருக்கும் பொழுது அனுப்பப்பட்டவளாய் கடந்து போகிறார். சீசரிடத்திலே போய் சொல் என்று சொல்லி, நீ அவர்களுக்கு சொல் என்று சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயாக இருந்தாள். அது மட்டுமல்ல, இந்த மகதலேனா மரியாளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அறிவித்தாள், தன் கண்டதையும் தன்னுடைய சொன்னதையும் தேவ சமூகத்திலே சொல்லுகிறவர்களாய் இருந்தாள். நாமும் அதிகாலையிலே இயேசு கிறிஸ்துவை அதிகாலையிலே தேடி வந்திருக்கிற நாம் அனுப்பப்பட்டவர்களாய் அழைக்கப்பட்டவர்களாய் நிறைய தேவ பிள்ளைகளே, நீ அவர்களுக்கு சொல்லுகிற அந்த அனுப்புகிற ஒரு பாத்திரமாய் மாற்றப்பட வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், யோவான் 20:18 சொல்லுகிறது, அறிவித்தாள். எங்கே? பேதுருவிடத்திலும் சீஷரிடத்திலும் தன் கண்டதையும் தன்னோடு சொன்னதையும் அறிவிக்கிறாள். நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நமக்கு கொடுக்கப்பட்ட உன்னதமான ஊழியத்தில் அனுப்பப்பட்ட நாம் இயேசுவை சொல்ல வேண்டும். இயேசு நம்மகிட்ட என்ன சொன்னாரோ அதை சொல்ல வேண்டும். அந்த சுவிசேஷ பாரம் மகதலேனா மரியாளிடத்தில் இருந்தது. அந்த சுவிசேஷ பாரமான அழைப்புதல் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்க பண்ணும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வசனம் சொல்கிறபடி தன் கண்டதையும் தன்னோடு சொன்னதையும் அனுப்புகிற அழைக்கப்பட்ட அனுப்பப்படுகிற ஒரு பாத்திரமாய் கடந்து போகிறார். இயேசு என்ன சொன்னாரோ அதை செய்வதற்குரிய தருணமுள்ள ஒரு மகதலேனா மரியாள். நாமும் அப்படிப்பட்டவர்கள் தான். இயேசு நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை செய்கிறவர்களாய் மாற்றப்பட வேண்டும். இயேசு சொன்னார்னு நம்ம கூட அவர் வருவார். இயேசு பேசினார்னு நம்ம கூட வருவார். நம்ம நினைப்போம், நம்ம தான் சொல்லணும். ஓகே, தேவ சமூகம் இந்த காலகட்டத்தில் தேவனுடைய சமூகத்தை நாம் போகிற ஒவ்வொரு இடங்களிலும் இயேசு நமக்கு என்ன சொன்னாரோ, வேதம் நமக்கு என்ன சொல்லுச்சோ, இயேசுவை கவனித்து பார். இயேசு சொன்ன அத்தனை ஊழியங்களையும் நாம் செய்கிறவர்களாய் மாற்றப்பட வேண்டும். அல்லேலூயா. இந்த வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது சொன்னார்? அருகதையானவள் அருகதை உள்ளவளாய் மாற்றப்பட்டாள். அல்லேலூயா. வேதத்தில் வாசிக்கும் பொழுது யோவான் 20:18 ஒருவர் வாசிக்கலாம். யோவான் 20 அதனுடைய 18 வசனம். கர்த்தரை கண்டதையும் சீசர்களுக்கு அறிவித்தாள். எப்படிப்பட்ட பாத்திரமானவள்? ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறாள். அல்லேலூயா. தரிசனம் சொல்கிறவர் தான் கண்டதையும் தன்னோடு கூட சொன்னதையும் சீசர்களுக்கு என்ன செய்தாங்க? அருகதையற்ற ஒரு பாத்திரம். ஆனால் தேவன் அருகதை உள்ளவளாய் மாற்றினாள். தள்ளப்பட்டவளை கர்த்தர் முன்பாக நிறுத்தினார். இன்றைக்கு வந்திருக்கிற நம்ம ஒருவேளை அருகதையற்றிருக்கிறோம் என்று உலகம் பேசலாம். ஆனால் தேவன் அருமையான தேவ பிள்ளைகளை, தேவன் நம்மளை அருகதை உள்ள பிள்ளையாக தான் கண்டதையும் தனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தையும் நமக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்களையும் நமக்கு தந்து அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு உன்னதத்தினுடைய பாத்திரமாய் கர்த்தர் நம்மளை வைக்க விரும்புகிறார். அதுதான் இந்த காலை வேளை கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம். தேவனோடு கூட இணைந்து நில்லுங்கள், தேவனுக்காக வைராக்கியமா நில்லுங்கள். இயேசுவை காண்பதற்கு இந்த காலை வேளை வந்திருக்கிற உங்களை கர்த்தர் சில காரியத்தை சொல்லுகிறார். நீ கண்டதையும் என் வார்த்தையை கேட்டதையும் மற்றவர்களுக்கு நீ சொல்ல வேண்டும் என்பதற்கு இந்த காலை வேளை கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அநேக ஜனங்களுக்கு இயேசுவை சொல்ல வேண்டும், அநேக ஜனங்களுக்கு இயேசு செய்ததை சொல்ல வேண்டும், இயேசு சொன்னதையும் சொல்ல வேண்டும், இயேசு செய்ததையும் சொல்ல வேண்டும். அல்லேலூயா. எந்த காரியத்தை இனி வரும் காலங்கள் பத்திரமானவள், ஆசீர்வதிக்கப்பட்டவள், நல்ல கிருபை பெற்ற ஒரு தேவ மனுஷி, தேவனுக்காக வைராக்கியம் என்ற தேவ மனுஷி, தேவ சமூகத்தில் ஒரு நல்ல அழைப்பை பெற்று தேவனுக்காக அனுப்பப்பட்ட தேவ சமூகத்தில் பாருங்க, எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ சீசர்கள் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, இந்த ஸ்திரீயை கர்த்தர் சொல்லுகிறார் அழைக்கப்பட்டவள். 17வது வசனத்தை வாசிக்கலாம். இயேசு அவரை நோக்கி, தொடாதே, இல்லை, போய் போ, ஆ ஆ ஆ ஆ போது நீ அவர்களுக்கு சொல் என்று சொன்னார். நம்ம தேவ சமூகத்தில் இயேசு மத்தேயு கடைசி அதிகாரத்தை பார்க்கும் பொழுது இயேசு சீஷர்களுக்கு சொல்லுகிறார், நீ பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுக்கணும் சொல்லி தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கு பல இடங்களிலே தேவ சமூகத்துல இந்த வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்துகிறார். நீ அவர்களுக்கு சொல்லு, சீஷர்களுக்கு சொல்லு, இதை செய்ய சொல்லு, நான் இப்படி இருக்கிறேன் சொல்லுன்னு சொல்லி சொல்லுகிறார். கட்டளைகளும் அப்படித்தான். தேவ சமூகத்திலே நாம் இணைந்து நிற்கிற நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இயேசுவை சொல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இயேசுவை எப்பவுமே புரிஞ்சுக்காங்க. இயேசு ஒவ்வொரு நாளும் நமக்கு உயிரை கொடுக்கிறார், ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறார். இயேசுவுக்காக இருக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளே பலருக்கும் முன்பாக தேவன் நம்மளை கனப்படுத்தி வைத்திருக்கிறார். இதை இயேசு கிறிஸ்துவிடத்திலே சொல்ல வேண்டும். ஆமென். நிறைய ஊழியர்கள் இன்றைக்கு சாட்சி சொல்றாங்க, என் அறையில் இயேசு வந்தார், அதனால நான் ஊழியத்தை செய்கிறேன். என்னுடைய அறையிலே மெல்லிய சத்தம் கேட்டது, அதனால ஊழியம் செய்கிறேன் என்று சொன்னார். தேவன் இதை செய் என்று சொன்னார், அதற்கு நான் ஓடுகிறேன், பிரயாசப்படுகிறேன். எல்லா வேலையும் விட்டுட்டு என் சமூகத்தில் வான்னு சொல்லுவார், அதற்கும் கீழ்ப்படிந்து தேவ சமூகத்தில் ஊழியம் செய்கிற அனுபவத்துக்குள்ளாக கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், என்னை கண்டதையும் என்னை குறித்து தெரிந்ததையும் மற்றவர்களுக்கு நீங்க என்ன செய்யணும்? சொல்லணும். எல்லாரும் இருக்கிறீங்களா? அல்லேலூயா. தேவன் நல்லவர். உங்களை பார்த்து நான் சொல்லுகிற காரியம் தான், உயிர்த்தெழுந்ததை முதலில் கண்டவள் இந்த மகதலேனா மரியாள். நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஸ்திரீகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். வேதம் சொல்லுகிற உயிர்த்தெழுந்த கர்த்தரை முதலில் கண்டாள். நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், லூக்கா 4:24 நினைக்கிறேன். தேவ சமூகத்திலே இந்த ஸ்திரியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை பார்த்து தேவனுடைய வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவள், அனுப்பப்பட்டவள். தேவனுக்காக இந்த காலை வேளையில நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் வைராக்கியமாய் நின்று கொண்டு தேவனுடைய பாத்திரமாக நீங்கள் நிற்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாய் கர்த்தர் தேசத்திலே நம்மளை கனப்படுத்துவார். இன்றைக்கு முதலாவது காரியம், இந்த ஸ்திரீயானவள் அன்புள்ளவளாய் தேவ சமூகத்திலே வாழ்ந்தாள். இரண்டாவதாக பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொல்லுகிற அந்த வாழ்ந்து கொண்டிருந்த அனுபவங்கள். உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், அறியாமை உள்ளவளாயிருந்த ஸ்திரியானவள் இயேசுவை அறிந்தாள், அகமகிழ்ந்தாள், தேவ சமூகத்தை அழைப்பை பெற்றுக்கொண்டாள், அனுப்பப்பட்டாள், தேவனுக்காக வைராக்கியமாய் ஓடிப்போனால் பேதுருவிடத்திலும் சீஷரிடத்திலும் இயேசுவை நான் கண்டேன் என்று சொல்லி ஓடுகிற சில அனுபவங்கள். ஓடினாள், ஓடுகிறாள், இயேசுவை பார்த்தேன் என்று சொல்லுகிற மனமகிழ்ச்சியோடு அகமகிழ்ந்து தேவ சமூகத்தில் நின்ற இந்த ஸ்திரியை போல தேவன் நம்மளையும் கனப்படுத்துவாராக. அல்லேலூயா. எல்லார் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அழைக்கப்பட்ட அழைப்பு, அனுப்பப்பட்ட ஒரு அழைப்பு. இந்த காலை வேளையில் நாம் ஜெபிக்க போகிறோம்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மகதலேனா மரியாளும் தேவனும், தேவனும் மகதலேனா மரியாளும் யோசிச்சு பாருங்க. ஐக்கியம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதிகாலை இருட்டோடுமாய் இயேசுவை பார்ப்பதற்கு ஓடுகிறாள். இந்த அதிகாலை ஜெபம் பிரயாசப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பிரயாசப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மகிழ்ச்சி அடைய வேண்டுமானால் அகமகிழ்ந்து தேவ சமூகத்தில் நிற்க பண்ண வேண்டும் என்று சொன்னார். நாம் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். தேவனோடு கூட இருக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளே நாம் மாற்றப்பட வேண்டும். அன்புள்ளவள் அதிகாலை தேவ சமூகத்தில் எழும்புவாங்க. இயேசு கிறிஸ்துவின் மேல எவ்வளவு அன்பு இருக்குதோ அதிகாலை எழும்பி அதற்கு பிரயாசப்படுவாங்க. நீங்களும் நானும் அதிகாலை எழும்பி அவரை தேடி, இயேசுவை நீங்க எங்கப்பா இருக்கிறீங்க, உள்ளத்துல வாங்க, என் ஜெபாரியில வாங்க, நான் போகும் இடமெல்லாம் நீங்க வாங்கன்னு சொல்லி அதிகாலை கூப்பிடுகிறவர்களாய் நாம் மாறுவோம். தேவனும் நானும் எனி டைம் இயேசுவோடு கூட இருக்கணுங்கிற அனுபவத்துக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவோம். அவர் இல்லாதிருந்தால் நம்ம எப்பவுமோ அழிந்திருப்போம். அவர் இல்லாதிருந்தால் நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும். அவர் வேணும் சொல்லி மகதலேனா மரியாள் ஓடினதைப் போல நாமும் ஓடுவோம். சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு இயேசு உயிரோடு இருக்கிறார், ஜீவனுள்ள தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று பல இடங்களிலே தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்களாய் நாம் மாற்றப்படுவோம். ஒப்பு கொடுப்போமா கர்த்தருடைய கரத்தில்? இந்த காலை வேளையிலே இந்த செய்தியை கர்த்தருடைய சமூகத்தில் கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளுக்கு அதிகாலை கர்த்தர் எழும்ப வேண்டும் என்று சொல்கிற ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். தேவ சமூகத்தில் நாமும் தேவனோடு கூட இருந்து தேவ சமூகத்தில் ஒரு நல்ல ஐக்கியம் வைத்து தேவனுக்காக நிற்கிற அந்த அனுபவத்துக்குள்ளே நாம் மாற்றப்படுவோம். கிருபை பெற்றவர்களை வாழ்க, கிருபை பெற்றவர்களை வாழ்க. அதிகாலை கர்த்தருடைய சமூகத்தில் இயேசு அறியாமல் இருந்த நாட்களிலே வாழ்ந்த வாழ்க்கை வேற. இந்த காலை வேளை இயேசுவை அறிந்து அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நம்ம ஜெயபலனை காணப்போகிறோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் இந்த காலை வேளை கனப்படுத்துவார். இந்த செய்தி ஆண்டவராய் யூடியூப் மூலமாய், ஆண்டவர் பேஸ்புக் மூலமாய் பார்க்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரங்கள் நீட்டப்படட்டும். அறியாமையில் ஆண்டவரை தூங்கி கொண்டிருக்கிற ஜனத்தை கர்த்தர் அதிகாலை எழுப்புங்கப்பா. அவர்கள் ஜெபிக்கவும் உம்மை அதிகாலை தேடவும் உம்முடைய சமூகத்தை விண்ணப்பம் பண்ணவும் அதிகாலை ஜெபத்தை நீ விரும்புகிற தெய்வம் அல்லவா? நாங்கள் அதிகாலை உம்முடைய கரத்தில் நிற்கிறோம். நாங்களும் தேவனுமாயிருந்து சகலத்தையும் சாதிக்கத்தக்கன உம்முடைய மகத்துவம் வெளிப்படட்டும். முக்கியமாக இந்த ஊழியம் இன்னும் வளர்ச்சி அடையட்டும், இன்னும் மேன்மை அடையட்டும். ஒரு கூட்டத்தை கர்த்தர் கொடுத்து கனப்படுத்துவீராக. அப்ரோச்சனமற்ற எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதாகாலம் நம்மோடு இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.